அகமதாபாத்தில் விமான விபத்திலே இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகள் பயணம் செய்திருந்த நிலையில் அதில் பயணித்த அனைவருமே இறந்திருக்க கூடும் என்ற தகவலை அகமதாபாத் காவல்துறையினர் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் விமானத்தில் பயணித்த பயணிகளில் ஒரே ஒருவர் மட்டும் உயிர் தப்பி இருப்பதாக தற்போது தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அகமதாபாத் காவல் ஆணையர் இந்த செய்தியினை உறுதி செய்திருக்கின்றார். அகமதாபாத் விமானத்திலே பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒரே ஒரு பயணி மட்டும் எண்ணூறு அடி உயரத்துக்கு மேலே இருந்து உடைந்து அந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பற்றி எரிந்த நிலையிலும் ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்திருக்கின்றார் என்ற தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி அந்த ஒரு பயணியை பற்றிய முழுமையான விவரம் இன்னும் வெளியிடப்படாவிட்டாலும் விமானத்தில் பயணித்த பயணிகளில் அந்த ஒருவர் மட்டும் உயிர் தப்பி தற்போது வரை உயிரோடு இருக்கின்றார் என்ற தகவலை அகமதாபாத் காவல் ஆணையர் ஜி எஸ் மாலிக் வெளியிட்டிருக்கின்றார். அதே நேரம் அந்த விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணித்த விமானியினுடைய விவரம் தொடர்பான அந்த தகவலையும் பெறும் பொழுது அது பதினொன்று ஏ என்ற இருக்கை எண்ணில் பயணித்த ரமேஷ் என்கின்ற பயணிதான் காயங்களோடு உயிர் தப்பி இருக்கின்றார் என்ற விவரம் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. பயணியின் பெயர் ரமேஷ். அவர் பயணித்த அந்த விமானத்தினுடைய இருக்கை எண் பதினொன்று ஏ பதினொன்று ஏ என்ற இருக்கையில் பயணித்த அவர் மட்டும் தப்பி பிழைத்திருக்கின்றார். இதுவரை அவர் உயிரோடு இருக்கின்றார். அவருக்கான சிகிச்சைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. அவருக்கும் காயம் இருக்கலாம் என்றாலும் கூட அவர் உயிர் பிழைத்திருக்கின்றார் என்ற ஒரு சற்று ஆறுதல் தரக்கூடிய செய்தியை அகமதாபாத் காவல் ஆணையர் ஜி எஸ் மாலிக் தற்பொழுது பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். விமான விபத்தில் யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பே இல்லை என்று காவல்துறை தரப்பில் கூறப்பட்டிருந்த நிலையில் ஒரே ஒரு பயணி மட்டும் தற்போது வரை உயிர் பிழைத்து இருக்கின்றார் என்ற தகவலை சற்று ஆறுதல் தரக்கூடிய அந்த செய்தியினை காவல் ஆணையர் ஜி எஸ் மாலிக் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் உயிர் பிழைத்து விட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய வேண்டுதலை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். விபத்துக்குள்ளான அந்த விமானத்தின் பதினொன்று ஏ என்ற இருக்கையில் பயணித்த ரமேஷ் என்கின்ற பயணிதான் தற்போது வரை உயிரோடு இருக்கின்றார். தொடர்ந்து அவருக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய உயிரை முழுமையாக காப்பாற்றுவதற்கான பணிகளிலே மருத்துவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அகமதாபாத் விமான விபத்தில் பயணம் செய்திருந்த அந்த இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருமே இறந்திருக்க கூடும் என்று அச்சப்படக்கூடிய வகையில்தான் அந்த கொடூரமான விபத்து நடந்து முடிந்திருக்கின்றது. விமானம் பறந்த சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்து உடைந்திருக்கின்றது, வெடித்து சிதறி இருக்கின்றது. விமானம் விழுந்ததில் தீப்பற்றியதிலே அந்த விமானம் விழுந்த கட்டடத்தில் இருந்தவர்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஐந்து மருத்துவ மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த விமானத்தில் பயணித்த ஒரே ஒரு பயணி ரமேஷ் என்ற பெயருடைய பதினொன்று ஏ என்ற இருக்கையில் பயணித்த அந்த பயணி மட்டும் உயிரோடு இருக்கின்றார் என்ற ஆறுதல் தரக்கூடிய செய்தியினை அகமதாபாத் காவல் ஆணையர் வெளியிட்டிருக்கின்றார். அவர் உயிர் பிழைத்து நலமோடு திரும்ப வேண்டும் என்பதற்காக பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களிலே இந்த சற்று ஆறுதலான செய்தியை பகிர்ந்து அவரை நோக்கி